Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 17ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்றெவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றார். பாருங்க, இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தை எந்த சூழ்நிலையில சொல்கிறார், யாரிடம் சொல்கிறார் பண்ணா பார்த்தா, அப்பொழுது சீசர்கள் இயேசுவினிடத்தில் தனித்து வந்து அதை துரத்திவிட எங்களால் ஏன் கூடாமற் போயிற்று என்று கேட்டார்கள். என்னன்னா, அந்த வந்து ஒரு தகப்பன் வராரு, அவங்களோட மகன் வந்து சந்திரரோகி வியாதி, சந்திரோகினால் அவதிப்பட்டு அவர் அந்த அடிக்கடி தீயிலும் அடிக்கடி ஜலத்திலும் அவங்க வந்து விழுகிறான். அப்போ அந்த ஒரு பிசாசின் பிடியில் கட்டுக்குள்ளே இருக்கிற தன் மகனுக்காக விடுவிக்க வேண்டி சீசர்கிட்ட வரும்போது சீசர்களாக கூடாமல் போயிடுச்சு, அதை விடுவிக்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த தகப்பன் வந்து இயேசு கிறிஸ்துக்கிட்ட வரும்போது இயேசு வந்து அந்த சீசர்களை கடிஞ்சு கொள்கிறாரு. விசுவாசம் இல்லாத மாறுபடுள்ள சந்ததியை எது வரைக்கும் நான் உங்களோட இருப்பேன், எது வரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையாக இருப்பேன்னு சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு. அப்போ ஆண்டவர் அதட்டினோடனே பிசாசு அந்த அந்த மகனை விட்டு கடந்து போய் விட்டது. அந்த இளைஞன் வந்து சொஸ்தமாறான். அப்போ தான் சீசர்கள் இயேசு கிறிஸ்துட்ட தனித்து வந்து கேட்குறாங்க, எங்களால் ஏன் கூடாமல் போனது, எங்களால் ஏன் துரத்த முடியல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதற்கு இயேசு, உங்கள் அவ்விசுவாசத்தினால் தானே. இதை நேற்று தினத்தில் தியானித்தோம். கடுகு விதையில விசுவாசம் இருந்தால் இந்த மலையை பார்த்து பெய்ந்த அப்பளை போனால் போகும்னு சொல்லி அந்த காரியங்கள் ஆண்டவர் சொல்கிறாரு. உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மெய்யாக உங்களுக்கு சொல்லுகிறேங்கிறத அழுத்தம் திருத்தமாக ஆண்டவர் சொல்கிறார். பாருங்க, அதை தொடர்ந்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த ஜாதி பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி வேறு எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றார். பாருங்க, இந்த மாதிரி ஒரு கடுமையான பிசாசின் பிடியில் கட்டுக்குள்ளே சிக்கி தவிக்கிறவர்களை விடுவிக்க வேண்டுமானால் நாம் ஒன்லி ஜெபம் செய்தால் மாத்திரம் போதாது, உபவாசத்தோடும் ஜெபத்தோடும் உறுதியாய் நம் தரித்திருந்து அதன் மூலமாக தான் இவ்வகை பிசாசுகளை மேற்கொள்ள முடியும், ஜெயம் எடுக்க முடியும். பாருங்க, வேதத்தில் எஸ்தர் புஸ்தகத்தில் நம்ம பார்த்தோன்னா அந்த யூத ஜனங்களே முழுவதுமாக அழிக்கிறதுக்கு ஆமான் மூலமாக பிசாசு அந்த யூத ஜனங்களே அழிக்கிறதுக்கு குறி பண்றான், குறி வைக்கிறான்.
அந்த யூத ஜனங்களுக்கே ஒரு முடிவு கட்டுறதுக்கு பாருங்க. அப்படிப்பட்ட பிசாசுகள், அந்த கட்டுக்கள், அந்த ஒரு பெரிய ஒரு ஆபத்திலிருந்து விடுதலை பெற வேண்டுமென்றால் எஸ்தர் ராஜா சொல்றாங்க, உபவாசம் இருக்க சொல்லி. அவங்க 3 நாள் உபவாசம் இருக்கிறாங்க. உபவாசத்தோடும் ஜெபத்தோடும் இருந்து அவங்க வந்து அந்த காரியங்களை மேற்கொண்டு இந்த யூத ஜனங்கள்லாம் விடுவிக்கிறதுக்கு இந்த உபவாசத்தோடு ஜெபத்தோடு இருந்தனால தான் மேற்கொள்ள முடிந்தது. இயேசு கிறிஸ்துவோட ஊழியத்தின் ஆரம்பத்தில் அந்த ஞானஸ்நானம் எடுத்து அவர் கரையேறின உடனே பரலோகத்திலிருந்து பிதாவானவர் இவர் என்னோட நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாக இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவரோட சத்தத்தை கேட்க முடியுது. புறா வடிவில் பரிசுத்த இறங்குறத பார்க்குறோம். அங்கே பார்த்தா பிதாவோட சத்தம் கேட்குறது, குமாரன் இயேசு கிறிஸ்து ஜலத்திலேருந்து ஞானஸ்நானத்துலேருந்து கரையேறி வராரு. புறாவானவர், அது ஆவியானவர் புறா வடிவில் வந்து இறங்கினார். அங்கேயே திருத்துவத்தை பார்க்க முடியுது. அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதுலேருந்து வந்ததுக்கப்புறம் அவர் வந்து தேவ ஆவினாலே வனாந்திரத்துக்கு உந்தி தள்ளப்பட்ட ஒரு காரியம். அப்போ வனாந்திரத்துக்கு போனதும் அவர் 40 நாள் உபவாசத்தில் இருக்கிறார். பாருங்க, உபவாசம் மட்டும் இல்லை, உபவாசத்தோட பிதாவோட எப்பயும் பேசிக்கிட்டு ஜெபத்தோடு இருந்திருப்பார் இல்லையா? அப்போ உபவாசம் ஜெபத்தோட இருந்து வரும்போது அந்த உபவாசம் முடிஞ்சதும் யாரு வரானா, பிசாசு சோதிக்க வரான். அப்போ பிசாசை ஆண்டவர் மேற்கொள்கிறார். பாருங்க, உபவாசத்தோடு ஜெபத்தோடு தான் மேற்கொள்ள முடிகிற இயேசு கிறிஸ்து அவர் ரோல் மாடலாக இருக்காரு. எஸ்தர் ராஜாத்தி இன்னும் வேதத்தில் அநேக காரியங்களை பார்க்கலாம். அநேக காரியங்கள், அநேக தேவ மனிதர்கள் உபவாசத்தோடு ஜெபத்தோடும் அநேக இதை ஜெயம் எடுக்கிறதுக்கு அவங்க உபவாசத்தோடு ஜெபத்தோடு இருந்து தான் ஜெயம் எடுக்கிறாங்க. இவையில கூட ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் பேசி கொண்டிருப்பது என்னவென்றால், நம்ம ஒரு காரியம் போராட்டமாக இருக்கிறதா நம் குடும்பத்தில், அது வந்து வியாதிங்கிற போராட்டமாக இருக்கலாம், பொருளாதாரத்தின் வழியாக ஒரு போராட்டமாக இருக்கலாம், இல்லாவிட்டால் ஒரு சமாதான குலைச்சல், குடும்பத்திலே சமாதான குலைச்சலை உண்டு பண்ணி பிரிவினைகளை ஏற்படுத்துகிற அப்படிப்பட்ட போராட்டங்களாக இருக்கலாம். எவ்வகையான போராட்டமாக இருந்தாலும் மனிதன் மூலமாக, அதாவது மனிதர்கள் கொண்டு வருகிற போராட்டம் அல்ல, மனிதர்கள் மூலமாக செயல்படுகிற பிசாசு நமக்கு கொடுக்கிற போராட்டம். அப்ப இவ்வகையான பிசாசுகளை ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் தான் நாம் மேற்கொள்ள முடியும்.
அல்லேலூயா. சர்ப்பங்களின் தேள்களை மிதிக்கும் சத்துருவின் சகல வல்லமை மேற்கொள்ளவும் நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், அவைகள் ஒன்றும் உங்களை மேற்கொள்ள மாட்டாது என்ற வசனத்தின்படியாக நாம் வசனத்தை வாயில அறிக்கையிட்டு நாம் ஜெயம் எடுக்க வேண்டும். அதே மாதிரி பில்லி சூனிய மந்திரவாதம், செய்வினை ஏவல்கள், ஏவல் கட்டுக்கள், அப்படிப்பட்ட உள்ள காரியங்களை நாம் ஜெயம் எடுக்க வேண்டும் என்றால் உபவாசத்தோடும் ஜெபத்தோடும் தான் மேற்கொள்ள வேண்டும். நாம் வெறுமன அசால்ட்டாக நாம் இந்த மாதிரி காரியங்களை இறங்கிவிடக்கூடாது. உலகத்தில் இருப்பனை காட்டிலும் நமக்குள் இருக்கிற ஒரு பெரியவர் இயேசு கிறிஸ்து அவர் வாழ்க்கையில வாழ்ந்து காண்பித்து விட்டு போயிருக்கிறார். அப்ப அவரோட வழியில் நடக்கிற நாம் அவர் உபவாசத்தோடு ஜெபத்தோடு அநேக காரியங்கள் மேற்கொண்டார். நாம் அதே வழியில் பின்பற்ற வேண்டும். எந்த மந்திரவாதம், பில்லி சூனியம், செய்வினை ஏவல்கள், ஏவல் கட்டுக்கள், அந்த மாதிரி காரியங்களுக்காக நாம் ஜெபிக்க ஒரு இடத்துக்கு போகும்போதோ இல்லை அப்படிப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களுக்காக நாம் ஜெபிக்கும் போதோ உபவாசத்தோடும் ஜெபத்தோடும் இருந்து நாம் பிசாசை எதிர்கொள்ள வேண்டும். வசனத்தை வாயில அறிக்கையிட்டு, விசுவாச அறிக்கையிட்டு நாம் ஜெயம் கொள்ள வேண்டும். அப்போது அவன் அவங்களை விட்டு ஓடி போவான். இந்த காரியங்கள் ஆவியானவர் உங்களோடும் என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நம்மளோட வாழ்க்கையில் அநேக காரியங்கள் கண்டினியூஸாக பிரச்சனை போராட்டங்கள் இருந்துகிட்டே இருக்கும். என்ன ஜெபித்தாலும் போக மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி அதை உபவாசத்தோடு நாம் மேற்கொள்ள வேண்டும். உபவாசத்தோடு ஜெபத்தோடு மேற்கொள்ள வேண்டும். ஜெயத்தை ஆண்டவர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். நாம் ஜெபம் செய்வோம். இந்த புதிய நாளைக்காகவும் இந்த ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் நம்மளோடு பேசிக்கொண்டிருக்க அதற்காகவும் ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்று மாறாதவரே, அன்பு நேசரே, பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே அப்பா, அந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் பேசி கொண்டிருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரக்கத்தை இவ்வகை பிசாசுகளே, அல்லேலூயா அப்பா ஸ்தோத்திரக்கத்தவே உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் ஒழிய வேறு எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே. அதன்படி ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே நாங்கள் உபவாசத்தோடு ஜெபத்தோடும் எல்லா காரியங்களும் மேற்கொண்டு ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கத்த வசனத்தை வாயில அறிக்கையிட்டு அல்லேலூயா அப்பா ஸ்தோத்திர கத்தவே அல்லேலூயா அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் ஆண்டவரே மேற்கொள்ள ஆண்டவரே அப்பா நீர் ஆண்டவரே கிருபை பாராட்டுகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அல்லேலூயா ஹல்லேலூயா அப்பா நன்றி தகப்பனே. வேதத்தில் அநேக காரியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிற ஆண்டவரே. ஹல்லேலூயா அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே நன்றி தகப்பனே. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை என்ற வசனத்தின்படியாக ஆண்டவரே, இப்படிப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கும் போது இந்த வசனங்களை வாயில அறிக்கையிட்டு ஹல்லேலூயா அப்பா ஜெயம் எடுக்கிறவர்களாக, ஜெயத்தை பெற்றுக்கொள்கிறவர்களாக ஆண்டவரே ஆவியானவரே எங்கள் ஒவ்வொருவரோடு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே இந்த வசனத்தின் மூலம் எங்களோடு நீ பேசிக்கொண்டிருக்கிறதுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் உலகத்தை கலக்குகிறவர்களாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே நாங்கள் விசேஷித்த பாத்திரமா எங்களை வைத்து வைத்திருக்கிற ஆண்டவரே, அதை எப்போது நாங்கள் உணர்ந்தவர்களாக ஆவியானவர் எங்களோட நீர் கூட இருக்கிறீர். எங்கள் சரீரம் நீர் தங்கும் ஆலயம் ஆண்டவரே அப்பா நன்றி தகப்பனே. நீர் எங்களோடு கூட இருக்கும்போது ஆண்டவரே எங்களுக்கு வேதனை இல்லை, கண்ணீர் இல்லை, துக்கம் இல்லை ஆண்டவரே, பயம் இல்லை ஆண்டவரே அப்பா. நாங்கள் ஆண்டவரே அப்பா தைரியத்தோடு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கதை திட நம்பிக்கையோடு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கதை கிறிஸ்துவான மகிமை நம்பிக்கையாக எங்களுக்குள்ளே இருக்கிறது. அந்த உணர்வோடு நாங்கள் ஜெயத்தோடு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாக அல்லேலூயா அப்பா ஸ்தோத்திர கதை எங்களை நீர் அப்படியே நீர் மாற்றுகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவர். நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீர் பெரிய காரியங்களை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளை கூட ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கதாவே இந்த புதிய நாளை காண கிருபை செய்தீர். இந்த அப்பா எங்கள் வாழ்நாட்களில் ஒரு நாளை கூட்டி கொடுத்ததுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. ஆண்டவரே நீர் இந்த மட்டும் எங்களை நடத்தி வருவதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. எங்களை முழுவதுமாக தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. எத்தனையோ பேர் ஆண்டவரே பாவ குழியில் விழுந்து கிடக்கிறவர்கள், இருளின் அப்பா இருளின் அதிகாரத்திலே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் மூழ்கி கிடக்கிறவர்கள், அவர்கள் எல்லாம் விடுவிப்பதற்கு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அநேக ஆத்துமாக்கள் கட்டுகளில் ஆண்டவரே அப்பா பிசாசின் பிடியில் சிக்கி கொண்டிருக்கிறவர்களை விடுதலை பண்றதற்கு ஆண்டவரே எங்களை கொண்டு ஆண்டவரே எங்களை ஒவ்வொருவரை கருவியாக எடுத்து பயன்படுத்துங்க அப்பா. நாங்கள் உபவாசத்தோடு ஜெபத்தோடும் ஆண்டவரே இப்படிப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களை மேற்கொண்டு ஆண்டவரே அதிலிருந்து அவர்களை விடுவிக்கும்படியாக அப்பா ஸ்தோத்திரக்கத்தை விடுதலை நாயகன் எங்களோடு கூட இருந்து நடத்தி போற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.